சமீபத்தில் தான் ஐஃபாவோட award ஃபங்க்ஷன் நடந்துட்டு வருது. அதில் இந்திய சினிமாவை சேர்ந்த எல்லாரும் இன்வைட் பண்ணப்பட்டிருந்தாங்க. அப்படி தான் நம்ம மீனாவையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த ரெட் கார்பெட்டில் பேச வந்த மீனாவை பார்த்து, மேம் இது ஹிந்தி விழா, நீங்கள் தமிழில் பேச வேணாம், இங்கிலீஷ் இல்லைன்னா ஹிந்தியில் பேசுங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் சொல்லியிருக்காரு. அதை கேட்ட மீனா அவர்கள் சிரிச்சுக்கிட்டே ஒரு தரமான பதிலடியை கொடுத்துருக்காங்க. அதாவது மீனா ராக்குடு ரிப்போர்ட்டர் ஷாக்குடுன்ற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழில் பேச வேணாம் அப்படின்னு சொன்ன ரிப்போர்ட்டர்கிட்ட அப்புறம் எதுக்கு என்ன இங்கே கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஹிந்தியா இது? ஓகே. எப்படி நீங்க என்ன கூப்பிட்டீங்க? I thought
அதுக்கப்புறமா கொஞ்சம் யோசிச்சுட்டு இங்கிலீஷில் பேச ஆரம்பித்த மீனா அவர்கள் அப்பவும் கூட விட்டு கொடுக்காம தென்னிந்திய திரைப்படங்கள் மட்டும் இல்லாமல் தென்னிந்திய நடிகரும் கூட ரொம்ப ரொம்ப சூப்பர்ப்பா, நான் ஒரு சவுத் இந்தியனாக இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு அப்பவும் விட்டு கொடுக்காம சவுத் இந்தியனை பற்றி பெருமையாக பேசினாங்க.
South Indian films and South Indians are rocking. <laughs> So and so proud to be the South Indian.
இதுதான் அந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்கு தரமான பதிலடியாக இருந்துச்சு. இவங்க மட்டும் இல்லை, இங்கே பேச வந்த எல்லாருமே இங்கிலீஷில் பேசுங்க, ஹிந்தியில் பேசுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்தியா மாதிரி ஒரு பல மொழிகள் பேசுகிற ஒரு நாட்டில் நீங்கள் இந்த லாங்குவேஜில் தான் பேசி ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறது நியாயமா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. பாய்.